ஏய் சிவனே, இரவுலையும் சாகக்கூடாது, பகலையும் சாகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது.
அது சரி, சரி சரி, ஆஹா,
60 வயசு கிழவிக்கும் 60 வயசு கிழவனுக்கும் ஒரே கருவிலே 7 பொம்பளை பிள்ளை பிறக்கணும்.
சரி, சரி,
அந்த 7 பொம்பளை பிள்ளைகளால தான் எனக்கு மரணம், இல்லைன்னா எனக்கு சாவே கிடையாது அப்படின்னு கேட்டேன்.
ஆடேங்கப்பா, இல்லை, சரி.
சிவன் கொடுத்தார்.
எந்த சிவன்?
பரமசிவன்.
பரமசிவன்.
பரமையா
சரி, ஆமா,
வரத்தை கொடுக்கத்தான் தெரியும், அவருக்கு வேற என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாது.
கொடுத்துட்டு சிவனேன்னு போயிட்டார்.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு வேற
60 வயசுல எந்த கிழவிக்காத பிள்ளை பிறக்குமா?
எப்படியா பிறக்க
அப்படியே பிறந்தாலும் 7 பிள்ளை பிறக்குமா?
முடியுமா?
முடியாது.
முடியாது.
நான் தெரியாம வரத்தை வாங்கினேன்.
அது நீ
யாருனாலும் இந்த மகிஷாசூரனை அழிக்க முடியாது.
முடியாது.
அப்படி ஒருவன் வந்தால் இங்க என்ன நடக்கும்?
வந்தால் இல்லை.
ஆம்பளைகளை பூரா நான் மண்டையில் அடிப்பேன், பெண்களை பூரா
கண்டிப்பா கண்டிப்பா. விழுங்கிருங்க விழுங்கிருங்க.
பூமியில போட்டு அடிப்பேன்.
அப்படிங்களா?
33 கோடி தேவர்கள், 46 ரிஷிமார்கள், தேவர்கள் எல்லாம் ஆட்டி படைச்சிட்டு இப்பொழுது பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
சரி, சரி,
எதற்கு?
எதற்கு?
இங்க ஒரு வயலும் நம்மளை மிஞ்சி ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
வால் ஆட்டின வெட்டிடுவேன்.
மண்டையிலேயே.
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிக்கணும், பெண்களை கண்டால்
மண்டையில மண்டையில. பெண்களை கண்டால் சரி விடுங்க விடுங்க.
பூமியிலேயே போட்டு அடிப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த கூத்தாட்சி பள்ளத்திலே எனக்கு என்று தனியா ஒரு பகுதி அமைச்சு, யாரும் ஒரு வயலும் பக்கத்துல நாடக்கூடாது.
சரி, கண்டிப்பாக.
யார் வந்தாலும் சரி, அவனை கச்சா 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 பிழிந்து விடுவேன்.
சரி, கச்சா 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 கச்சா. உண்மை உண்மை உண்மை.
இப்ப எனக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான், அவன் ஆளே காணாம், பேரே காணாம்.
ஆஹா ஆஹா,
வாதாபி அப்படின்னு சொன்னா
சரி,
நட்டுட்டு வாடான்னா அவன் முளைச்சு வருவான், முளைச்சு வாடான்னா பறந்து வருவான்.
அது சரி. உங்க அப்பா.
சாதாரண ஆளா?
ஆஹா,
எனக்கு எத்தனை மணிக்கு என்ன வேணுங்கிறது அவனுக்கு தான் தெரியும்.
அது சரி.
ஊத்தி கொடுக்கறது கொடுத்தேன், காட்டி கொடுக்கறது கொடுத்தேன், பூட்டி கொடுக்கறது கொடுத்தேன்.
சரி, ஐயா ஐயா.
3 பேர் வச்சிருந்தேன். 3 வேலையிலுமே வெளியில வந்து உட்காந்துருக்காங்க.
சரி,
இவங்களை 3 வேலையில வச்சு என்ன செய்ய முடியும்?
இந்த கூட்டி கொடுக்குறாள் மட்டும் கொஞ்சம்.
ஒன்னா நம்பர் வாடா இங்க. டேய்
செஞ்ச ஆரம்ப காலத்துல செஞ்சுட்டேன் சாமி.
டேய், அன்னைக்கே நான் வேணும்னு ஓடினவன். சாதாரண ஆள் கிடையாது.
ஆமா, இல்லைங்க.
அவன் சாதாரண ஆளா? அவனை கேளு.
ஏங்க நீங்க சாதாரணமான ஆளா? சரி சரி சரி.
ஒன்னா நம்பர், நம்பர் 1. யாராவது என்னை கேட்காமல் இங்கே வந்தால் காச்சா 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 என்ற கசைக்கு பிழிந்து விடுவேன்.
வந்தால் ஆமா,
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கண்டால் கற்பை சூறையாடுவேன்.
உண்மை. சூறையாடுவீர்.
இங்க யார் வயசு வந்திருந்தாலும் சரி, அது பூரா நம்ம பக்கம் வந்தாலும்.
சரி, யாராக இருந்தாலும் அம்மா தங்கச்சி கணக்கே இல்லை.
எந்தம்மா யாரு நம்ம கணக்கு கிடையாது. பெண் என்றால் என்ன ஒண்ணுதான், ஆண் என்றால் எல்லாம் ஒண்ணுதான்.
சரி, ஒன்றுதான்.
யார் வந்தாலும் சரி பார்க்கிறேன்.
ஏங்க இந்த அவருக்கு ஒரு சந்தேகம்.
ஒரு பொம்பளை பிள்ளை தேவை.
ஆமா, இல்ல.
ஆ.
ஏய், யாரா நீ?
ஆ.
நல்ல முரட்டு பொம்பளை வந்திருக்கு.
யாரு?
மகிஷாசூரன்.
ஏய் சூரனே, உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது.
சூரன்,
உயிர் மேல ஆசை இருந்தா ஓடிவிடு.
உனக்கு உயிர் மேல இருந்தா ஆசை இருந்தா ஓடிவிடு.
மதிகட்ட மகிஷாசுரனே,
நான் யாரிடம் வரம் வாங்கியவன் தெரியுமா?
யாரா நீ?
சிவனிடத்திலே வரம் வாங்கியவன்.
ஓஹோ,
இரவிலும் சாகக்கூடாது, பகலையும் சாகக்கூடாது.
சரி,
60 வயசு கிழவிக்கு ஒரே கருவிலே 7 பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும்.
அப்படியா?
அந்த 7 குழந்தைகள் ஒரு உயிராக வேண்டும். அந்த குழந்தையினால் தான் எனக்கு மரணம். நீ யார்?
டேய், உனக்கு வரம் கொடுத்த சிவபெருமானுடைய மனைவியே இப்பொழுது என்ன தாயாகப்பட்டவள் இந்த பூலோகத்திலே 60 வயதுள்ள ஆணுக்கும் 55 வயதுள்ள பெண்ணுக்கு ஒரே கருவில 7 பெண்மக்களாக பிறந்து ஒரே உருவம் பெற்று மகமாயி என்ற அவதாரத்தோடு உன்னை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றது. முடிந்தால் தொட்டுப்பார், தொட்டு பாருடா மதிகட்டு.
உள்ள காசை வாங்கிட்டு வந்து கூட்டி விட்டு நீ வாட்டில் போக வேண்டியதானே? எதுக்கு இவ்வளவு வசனம் பேசுற? அழகான பொம்பளைய கூட்டி வந்து விட்டுட்டு எப்படி சமாளிக்கிற பாரு. உன் தொழில் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உன் கமிஷன் எவ்வளவோ அதை வாங்கிட்டு வாட்டில் போயிட்டே இரு. பெண்ணே, நீயாக வருகிறாயா அல்லது உன்னை தூக்கி தோளில் போட்டுக் கொண்டு என்னுடைய பள்ளத்திற்கு செல்லட்டுமா? இத முதல்ல ஐஸ்.
அரக்கனே, என்னை யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயடா துஷ்டனே. நான் யார் என்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய்.
நீயும் பெண் தானே?
உனக்கு அழிவாளர் நெருங்கிவிட்டது. வீணா என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாது. நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடா. உயிர் பிச்சை தருகிறேன் துஷ்டனே.
எனக்கு தாங்கள் உயிர் போச்சு தர்றீங்களா? நான் என்ன வர வாங்கியவன் தெரியுமா? இத முதல்ல ஐஸ்காரனுக்கு போட சொல்லு. எதுக்கு சில்வர் கம்பியை கையில வச்சுக்கல? இந்த மாதிரி நான் கையில நான் தண்ணியா தண்ணி வந்துருமா? அடிக்கிறது
ஐயா, உங்க ஆயுதம்
கையில தேவைப்படாது. பெண்ணா அல்லது பேயா அல்லது தெய்வமா பார்த்து விடுவோம்.
அடே அரக்கனே, முடிந்தால் யுத்தம் செய்து வெற்றி பெற்று பாருடா.
யாரும் என்னிடம் வர முடியாது. பார்ப்போம். போய் போய் ஒரு பொம்பளை கிட்ட சண்டைக்கு போறதா? நான் பொம்பளை இருந்த வேற வேலைக்கு போயிருக்கேன். இன்னைக்கு தான் முத முதல் சண்டைக்கு போறேன்.
சமயபுர தாய சமயபுரம் தாயே கண்ணாபுர தாயே கண்ணாபுரம்.
தாத்தாங்களே சமயபுர தாயே சமயபுரம் சாமி சாமி கண்ணாபுர தாயே கண்ணாபுரம்.
தாய் ஆணவம் பிடித்த மகிஷாசுர அரக்கன் அழிந்து விட்டான். இதற்கு மேலாக பூவுலக மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள். தாகி இருந்த போது இந்த ஊர் மக்களுக்கு முத்தான 3 வரம் கொடுக்க வேண்டும்.
என்ன வர வேண்டும் கேளுங்கள் மகனே, தருகிறேன்.
ஆதி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் தயங்கம கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தங்கி வரம் கேட்டு வந்தால் எந்தன் மகன் நீ கருப்பு தைரியமாக நான் கொடுப்பேன் தங்க மகனே.
தாயே குழந்தை வரம் கேட்பதற்கு எந்த தாயாரே நீதான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் எந்தன் மகன் நீ கருப்பு குழந்தையாக நான் பிறப்பேன் தங்க மகனே.
தாயே மலை வரம் கேட்பதற்கு எந்த தாயாரே நீதான் மாரியாக பொழிய வேண்டும் தங்க தாயாரே.
மழை வரம் கேட்டு வந்தால் எந்தன் மகன் நீ கருப்பு மரியாக பொழிந்திடுவேன் தங்க மகனே.
ஆகட்டு தாயே, நானும் அழகமலைக்கு தம்பியை கொல்லிமலைக்கு சென்று எங்கள் நாடி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றோம். எப்பொழுது ஆபத்து மகனை என்று அழைத்தாலும் தப்பாமல் ஓடி வந்து காக்கின்றோம் தாயி.
அப்படியாகட்டும் மகனே, சென்று வாருங்கள்.
ஹாடு ஹாடு ஹாடு. கருணை உள்ள தோடுதம்மா அருளை மாறி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். மகிழையே முண்டகே கன்னியம்மா மாங்காடு தனி வாழும் காமாட்சி அம்மா. கருணை உள்ள தோழம்மா அருளை மாறி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். மகிழையிலே முண்டகல கன்னியம்மா மாங்காடு தனி வாழும் காமாட்சி அம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி கருமாரி
அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள தோடுதம்மா அருளை மாறி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார்.
வருகிறார்.
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவியம்மா. புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் விளங்கும் தேவி.
தேவியம்மா
அங்கமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா. அங்கமெல்லாம் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா. அகிலாண்டேஸ்வரி
மகமாயி
அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி
ஆயி
அம்மா தாயே கருமாரி.
கருமாரி
கருணை உள்ள தோழம்மா அருளை மாறி தருகிறார். கருணா கௌரவ எடுத்து கருமாரி வருகிறார்.
திருமுகத்தை காணுகின்றார். திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமுருகி வேண்டுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமுருகி வேண்டுகின்றார். தொட்டில் கட்டி போட்டு அங்கே குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டில் கட்டி போட்டு அங்கே குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டிலில் குழந்தையாக கருமாரி வந்துடுவார்.
அகில
தொட்டிலே குழந்தையாக கருமாரி வந்துடுவார்.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாய்.
மகமாயி,
அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாய்.
மகமாயி, அம்மா தாயே கருமாரி.
இதுவரையிலும் இந்நாடகத்தை கண்டு ரசித்த அனைத்து நல்ல உள்ளங்களும் கருப்பனுடைய அருள் பெற்று மகமாயி சக்தி பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வத்தினுடைய அருள் பெற்று செல்லுமிடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேரு புகழோடு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.
ஒரு இந்த நாடகத்தினை உபயமாக வைத்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மணியக்குறிச்சி தெய்வ திருவாளர்கள் Subbapillai X Karunam, S Balasubramani, S Murthy மற்றும் நலமுடன் பி மீனாம்மாள் ஆசிரியை, எம் ராணி, பி குமரேசன் குடும்பத்தார்கள் நலம் வேண்டி நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக இந்த நாடகம் நடைபெற்றது. இதுவரையில் எங்களுடைய நாடகத்தினை கண்டுகளித்து பெருமை சேர்த்த மாபெரும் விழா கமிட்டியாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறந்த முறையிலே ஒளியமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர் திரு சென்றவுடன் வெற்றி முரசு கொட்டி வரும் இடையப்பட்டி ஸ்ரீ கிருஷ்ணா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அன்பு அண்ணன் வடிவேல் அவர்களுக்கும் அதில் பணியாற்றக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களின் சார்பாகவும் மரியாதைக்குரிய நாடகத்தின் அமைப்பாளர் பி பழனி சாந்தி கடவுர் அவர்களுடைய நாடக கலைக்குழு சார்பாக நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி நார்த்தாமலை ஸ்ரீ மகமாயி என்ற நாடகத்தை நிறைவு செய்து பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, அன்பு, வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே
ஊராரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், வாழ்மான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், போன பொங்க வேணும்.
ஊத்து பெருக்க வேணும், ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேண்டும். பலமான சுரதி பத்தி பாதாள ரூபமுலகே ஸ்ரீராம ரூபமுலகே நித்திய ஜெயமங்கலம். வாசீத நயனதாராய் ராஜாதி ராஜமுலகே ஸ்ரீராம ரூபமுலகே நிச்சய ஜெயமங்கலம் சுபமங்கலம்.
தவத்திரு டிடி சங்கர சாமிக்கு
டி சமராசாமியுடைய நாம் பொங்குக, நாட்டு மக்கள் வாழ்க, நடிகர்களை ஒவ்வொன்றும் குருவுக்கெல்லாம் சரணம்.
சரணம் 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 சரணம்.
அதை பார்க்கலாம்.
காலையில வேணும்.